நல்லா இருங்க. அப்பா கால்ல வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க.
நல்லா நல்லா இருங்க. உன் தம்பிக்கு எத்தனையோ பெரிய இடத்துல பொண்ணு கொடுக்க வந்தோம். அவங்கள எல்லாம் விட்டுட்டு நாம பழகுன பழக்கத்துக்கு மரியாதை கொடுத்து என் வீட்லயே சம்பந்தம் பண்ணிக்கிட்டியே. உண்மையிலேயே உனக்கு பெரிய மனசுப்பா.
இந்தாம்மா துண்டு அங்க இருக்கு, எடுத்துட்டு வா.
ஏதோ துண்டு வேணுமா கேக்குறாரு, நீங்க போய் எடுத்து கொடுங்க. இந்தாங்க.
எனக்கு வகுத்து வலிக்க போகுதுடா பரதேசி.
ஏற்கனவே இருநூத்தி ஐம்பது ரூபாய் பாக்கி, இப்ப வேற கடன் சொல்றியா? அதெல்லாம் முடியாது. சட்டையை கழட்டி வச்சுட்டு போடா.
நாளை கொடுத்துட்றாங்க, எல்லாரும் பாக்குறாங்க, அசிங்கமா இருக்கு.
சட்டையை கழட்டி வச்சுட்டு போடா.
கண்டிப்பா கழட்டணுமா?
கண்டிப்பா கழட்டியே தரணும். அப்பதான் உங்களுக்கு மான ரோசம் வரும்.
வரேன். இதோட என் கணக்கு தீந்துருச்சுப்பா.
டேய் டேய்,
பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். வர்ற பதினஞ்சாம் தேதி லட்சுமி கல்யாண மண்டபத்துல ஐயா குடும்பத்தோட அவசியம் வரணும். காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கமா.
ஆ, ஒரு நிமிஷம். இந்தாம்மா, சாமி படத்துக்குள்ள விபூதி இருக்க, எடுத்துட்டு வாமா. ம், அப்புறம் மாப்பிள்ளை என்ன பண்றாரு?
ஐயா நேரம் ஆச்சு, நாங்க கிளம்பிட்டுங்களா?
கொஞ்சம் இருங்க. அம்மா சுமதி, விபூதி கேட்டனே, என்னம்மா ஆச்சு? செலவு சுருக்கமா பெருக்கமா?
ஏய், நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன். எங்க அண்ணன் வந்தாருன்னா மூஞ்ச திருப்பிட்டு போற. அவர் ஏதாவது சொன்னா காதுல வாங்காம போயிட்டு இருக்க. என்ன நினைச்சிருக்க நீ? அவ்வளவு துமுறா போச்சா உனக்கு?
சச்சே, அப்படியெல்லாம் இல்லைங்க. என் முகத்துல முழிச்சிட்டு போனா எந்த நல்ல காரியமும் நடக்காது. நீ ஒரு ராசி இல்லாதவன்னு எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாருங்க.
என் ராசி சரியில்லைன்னு பல மாப்பிள்ளைங்க என்ன வேண்டான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதையெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கே கூட நான் அப்படிதானோ தோண ஆரம்பிச்சுதுங்க. வெளியில போகும்போது என் முகத்துல முழிக்க வேண்டான்னு தான் அன்னைக்கு உங்க அண்ணன் துண்டு கேட்கும் போது கூட நான் எடுத்து கொடுக்கல. கல்யாணம் பண்ண போற பொண்ணு என் கையால விபூதி எடுத்து கொடுத்து அவளுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அந்த பாவம் எனக்கு தாங்க வந்து சேரும்.
அண்ணே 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 அண்ணே, என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
நல்லா இருப்பா. என்னப்பா?
அண்ணே, எனக்கு போஸ்டிங் கிடைச்சிருக்குண்ணே. நம்ம ஏரியால என்ன சப் இன்ஸ்பெக்டர் அப்பாயின்மெண்ட் பண்ணிருக்காங்க.
பாத்தியா, உன் சம்சாரம் வந்த நேரம் உனக்கு வேலை கிடைச்சிருச்சு.
ஸ்வீட் எடுத்துங்கண்ணே.
முதல்ல உன் சம்சாரத்துக்கு கொடுப்பா, எல்லாம் அவராசிப்பா. உனக்காக எத்தனை நாள் விரதம் இருந்திருப்பா, எத்தனை சாமி கும்பிட்டுருப்பா. என்னம்மா எந்திரிம்மா, என்ன?
பெத்த அப்பன் கூட என்ன தரித்திரம் தரித்திரம் தாங்க திட்டிருக்காரு. என்ன ராசியானவன்னு சொன்ன முதல் ஆளு நீங்க தாங்க. இப்ப எனக்கு எப்படி இருக்கு தெரியுமாங்க? நூறு வருஷம் வாழ்ந்த சந்தோஷம் கிடைச்சிருக்கு. இந்த நிமிஷமே என் உயிர் போனா கூட பரவாயில்லைங்க.
சேச்சே, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. நல்லது கெட்டதுக்கெல்லாம் ராசி தான் காரணம்னா கோயில் எதுக்கு, கடவுள் எதுக்கு? ராசி என்னம்மா ராசி? நரிமுகத்துல முடிச்சா நல்லது, பூனை குறுக்க வந்தா கெட்டதுன்னு சொல்றாங்க. அப்படி பார்த்தா எல்லார் வீட்லயும் நிறைய வளர்க்க வேண்டியதானே, எதுக்கு பூனையை வளர்க்குறாங்க? மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் மனசு இருக்கான்னு பார்க்கணுமே தவிர ராசி இருக்கான்னு பார்க்க கூடாது. இனிமே உன் கண்ணுல தண்ணி வரக்கூடாது. ஆ
ம்.
இல்லம்மா, அந்த ரவை பாக்கெட் எடுங்க. ஆ அதான் ரெண்டு அப்பள பாக்கெட்.
நாளையில இருந்து இன்னும் நூறு பாட்டில் ஊறுகாய், நூறு பாக்கெட் மசாலா பவுடர் சேர்த்து போடுங்க.
சரிங்க.
ஆ, உன் ஊறுகாய் வேணாம்ப்பா, ஏற்கனவே விற்காம நிறைய ஸ்டாக் அப்படியே இருக்கு.
ஏன்
இப்பெல்லாம் மல்லிகை ஊறுகாய், மல்லிகை மசாலா பவுடர் தான் கேட்கறாங்க. உன் கம்பெனி யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. போப்பா, வந்துட்டான் தூக்கிட்டு.
நம்ம மாப்பிள்ளை பத்தி மட்டமா நினைச்சீங்களே, இப்ப பாத்தீங்களா?
எப்படியோ அவர் முன்னுக்கு வந்து என் பொண்ணு நல்லபடியா இருந்தா சந்தோஷம் தானே. பில்லு வாங்கிட்டு வா.
இத்தனை வருஷமா தொழில் பண்ணிட்டு இருக்கோம். நேத்து வந்தவன் நமக்கு போட்டி.
அவனை வளர விடக்கூடாது. அவனை வர சொல்லு.
சரிங்க.
நான் பேசிக்கிறேன். மல்லிகைங்கிற உன் கம்பெனி இழுத்து மூடணும். அதுக்கு எவ்வளவு வேணும்? அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறியா?
அஞ்சு லட்சம் இல்ல, எத்தனை லட்சம் கொடுத்தாலும் என் கம்பெனி இழுத்து மூட முடியாது.
நல்லா யோசிச்சு சொல்லு. ஆறாயிரம் பேர் என் கம்பெனில வேலை செய்யறாங்க. தமிழ்நாடு பூரா எனக்கு பிரான்ச் இருக்கு. என்னாலே மார்க்கெட் பண்ண முடியல. நீ திரும்ப குடிசை தொழில் மாதிரி நடத்திட்டு இருக்க. நீ எப்படி மார்க்கெட் பண்ண போற?
ஆறாயிரம் பேரை வேலைக்கு வச்சு தமிழ்நாடு பூரா பிரான்ச் வச்சிருக்கிற நீங்களே என் கம்பெனியை பார்த்து பயப்படுறீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன? என் பொருளோட தரம். அந்த தரம் இருக்கிற வரைக்கும் உலகம் பூரா என்னால மார்க்கெட் பண்ண முடியும். வரேன்.
மூச்சிலுங்க நல்லா. ம், திரும்புங்க.
தம்பி ரொம்ப கைராசிக்காரன், உங்க நோயெல்லாம் குணப்படுத்திடுவான். தம்பிக்கு கூட மாட இருந்து ஒத்தாசியாரு, வந்தவங்களை நல்லா கவனிச்சுக்க.
சரிங்கண்ணே. அண்ணே, என்னென்ன இது உடம்பெல்லாம் ஒரே ரணமா இருக்குது?
சும்மா நகத்தை கடிச்சேன்ப்பா. அதுக்கு லைட்டு கம்பத்துல கட்டி போட்டு என்ன அடியோ அடின்னு அடிச்சு போட்டானுங்க.
நகத்தை கடிச்சதுக்காக கட்டி போட்டு அடிச்சானுங்க. அநியாயமா இருக்குதே.
உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே.
உடியா காட்டு மிராண்டி, ஜுராசிக் பார்க். அண்ணே மாரிமுத்தண்ணே, என்ன வைத்தியரை பார்க்க வர மாட்டீங்க, இப்ப டாக்டரை பார்க்க வந்திருக்கீங்க?
முடி கொட்டுது, நிக்கவே மாட்டேங்குது. அதான் டாக்டரை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இனிமே கொட்டவே கொட்டாது. இன்னொரு தடவை உன்னை நான் சீப்போட பார்த்தேன், சீ விடுவேன்.
நம்ம முத்தூர் முருகன் கோயிலை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கோயில் ரொம்ப வருஷமா பழுதடைஞ்சு கிடக்கு. அதனால நம்மூர் ஜனங்களே செலவு செஞ்சு இந்த கோயிலை புதுப்பிச்சு கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சிடலான்னு இந்த பஞ்சாயத்துல முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக திருப்பணி குழுன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த குழுவுக்கு யார தலைவரா போடலான்னு யோசிக்கும் போது ஊர்ல நல்லவரா நாலு பேர் மதிக்கத்தக்கவரா இருக்கணும். தர்மலிங்க ஐயாவோ அசலூர்காரராயிட்டாரு. அந்த வகையில பார்த்தா வெள்ளச்சாமி அண்ணன் தான் இதுக்கு தகுதியானவர்னு நாங்கெல்லாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
மாமா,
பொதுஜனமான நீங்கள்லாம் தாராளமா நன்கொடை கொடுத்து உதவணும்னு நாங்க கேட்டுக்கிறோம்.
டாக்டர் இருக்காரா?
இன்னும் வரல.
ம் ம் மணி அஞ்சாச்சு, இன்னும் வரல. ஒரு சின்சியாரிட்டியே இல்லையே.
ஆமா, நீங்க யாரு?
டாக்டர் அம்மா.
ஓ, டாக்டரா?
டாக்டர் அம்மானா அந்த டாக்டர் அம்மா இல்லையா, டாக்டரை கட்டிக்க போறவன் அர்த்தம், புரிஞ்சுதா?
ம் ம்
ஆமா, நீ யாரு?
நானா டோக்கன் கொடுக்குறவன்.
ஆஹா, ஆமா, டாக்டருக்கு ஒரு அண்ணன் இருக்காராமே, ஆள் எப்படி?
எப்படின்னா
கொஞ்சம் சிடுமூஞ்சியா இருப்பாரோ?
எது கேட்குறீங்க?
பின்ன என்னய்யா, அண்ணன் பேச்சு எடுத்தாலே டாக்டர் அப்படியே நடுங்கி ஆடி போயிடுறாரு. ஒரு படிச்ச தம்பியே அண்ணன் இப்படியா மிரட்டி வைக்கிறது?
ம், தப்புதான்.
இருக்கட்டும், எனக்கும் டாக்டருக்கும் கல்யாணம் நடக்கட்டும், அப்புறம் வச்சுக்கிறேன் பாரு.
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவேனா? ஒரே வருஷத்துல ரெட்ட குழந்தைய பெத்து அவங்க அண்ணன் கையில கொடுத்துட மாட்டேன். ஆ சரி சரி, உன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல வந்த விஷயத்தையே மறந்துட்ட பாரு. ம்
ஏதாவது மருந்து கடை வைக்க போறீங்களா என்ன?
சேச்சே, ஒரு வாரமா ஒரே தலைவலியா இருக்கு, அதான் ரெண்டே ரெண்டு சாம்பிள் மாத்திரை எடுத்திருக்கு. உங்க டாக்டர் கிட்ட சொல்லிடு.
இது ரெண்டே ரெண்டா?
ம்
ம், அதுக்கு தட்டோடயே எடுத்துட்டு போயிடலாமே.
ம் குட் ஐடியா. ம் இருமலா, டாக்டர் கூடவே இருக்க ஒரு மருந்து மாத்திரை கொடுக்கணும்னு தோணுச்சு அந்த ஆளுக்கு.
ம்,
சுத்த கஞ்சனா இருப்பான் போல இருக்க உங்க டாக்டர். இத ஆறா உடைச்சு ரெண்டு நாளைக்கு வச்சுக்கோ. என்ன?
சரி.
ம் என்னைய பாக்குற? போய் டோக்கன் கொடுப்போ.
அப்பத்தா, கோயில் கட்டுற பணம் இதுல இருக்கு, டவுன் பேங்க்ல கொண்டு போய் கட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி
அப்பத்தா, மத்தியான சாப்பாடுக்கு நீ எதிர்பார்க்காதீங்க.
சரிப்பா.
உட்கார் உட்கார். ஐயோ, என் பேக்க பாத்தீங்களா? என் பணம், அதுல அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் இருந்ததே. ஐயோ, ஆமா,
ஊர் பணத்தை கையாடிட்டான்னு நம்ம ஆளுங்களை விட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லு. இன்ஸ்பெக்டர் யாருன்னு தெரியும்ல? அவன் தம்பி. தம்பியே அண்ணனை அரெஸ்ட் பண்ணி தெரு தெருவா இழுத்துட்டு போகணும். அதை என் கண்ணால நான் பார்க்கணும்.
நோ, அவரோட பண்ணிருக்கப்படா சார்.
நீங்க ஒருத்தர் சொல்றது நம்புறதா இல்ல ஊர் ஜனங்க சொல்றது நம்புறதா? ஊர் ஜனங்க தான் அவர் திருடிட்டான்னு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. போங்க, முதல்ல போய் அவரை அரெஸ்ட் பண்ணி கூட்டுவாங்க.
Yes sir.
எப்ப இந்த உத்தியோகத்துக்கு வந்தியோ அப்பவே பந்தோபஸ்தை எல்லாம் மறந்துடணும். உன் குடும்பத்தில் உள்ளவங்களை தப்பு பண்ணியிருந்தாலும் அவங்களை நீ தண்டிக்கணும். அதுதான் இந்த உத்தியோகத்துக்கு நீ கொடுக்கிற மரியாதை.
சரிண்ணே, உங்க வார்த்தைய என்னைக்கு நான் மீறி இருக்கேன்?
சும்மா அதையே நினைச்சிட்டு கவலைப்பட்டுட்டு இருக்காதப்பா. எப்படியாவது பணத்தை கட்டிடலாம். என்னப்பா வேலை?
இருபத்தெட்டு ரூபாங்க.
சும்மா மத்தவங்க சொல்ற சொல்றாத விலையை சொல்லு.
அண்ணே, நீங்க கோயில் பணத்தை திருடிட்டதா யாரோ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்கண்ணே. உங்களை அரெஸ்ட் பண்றதுக்கு உங்க தம்பியா வந்துட்டு இருக்காரு.
சார்.
நான் ஆசைப்பட்டு தான் போலீஸ் வேலைக்கு சேர்ந்தேன். ஆனா எங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ணி தான் அந்த உத்தியோகத்துல நான் இருக்கணும்னா அப்பேற்பட்ட உத்தியோகம் எனக்கு தேவையில்லை.
தம்பி என்ன பதிலாம், எந்திரிப்பா எந்திரி.
வாங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அன்னைக்கு என் கம்பெனியை கேட்டீங்களே, அதை இப்ப நான் கொடுக்க தயாரா இருக்கேன். அதுக்கு பதிலா அஞ்சு லட்ச ரூபா பணம் வேணும்.
ஏன் உங்க கம்பெனி நல்லா தானே போகுது?
நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை. எங்க அண்ணன் ஒரு சிக்கல்ல மாட்டிருக்காரு. அவரை காப்பாத்தணும்னா உடனடியா ஒரு அஞ்சு லட்ச ரூபா பணம் தேவை.
அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன். ஆனா நீங்க உங்க கம்பெனியை மூட வேண்டாம். உங்க குடும்பத்தை பத்தி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். எல்லாரும் அண்ணன் தம்பி ஒற்றுமைக்கு ராமலட்சுமணன் தான் சொல்லுவாங்க. ராமலட்சுமணன் எப்படி இருந்தாங்கன்னு யாரும் பார்த்ததில்லை. உங்க குடும்பத்தை பார்த்து தான் ராமலட்சுமணரே இப்படித்தான் இருந்திருப்பாங்கன்னு நாங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்பேற்பட்ட குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனைனா கேட்கறதுக்கே கஷ்டமா இருக்கு. ராமருக்கு குகன் மாதிரி இல்லாட்டாலும் ஏதோ அணில் மாதிரி என்னாலான உதவியா இந்த அஞ்சு லட்ச ரூபா இருக்கட்டுமே, வாங்கிங்க. நீங்க மல்லிகைங்கிற பேர்ல எல்லா பொருளையும் தயார் பண்ணுங்க. நான் அதை உலகம் பூரா மார்க்கெட் பண்றேன். புரியல? இந்த நிமிஷத்துல இருந்து நீங்கள் நானும் பார்ட்னர்ஸ்.
இதுல அஞ்சு லட்ச ரூபா பணம் இருக்கு, பாத்துக்குங்க. சரிப்பா, அண்ணனுக்கு தம்பியா இருந்தா மட்டும் போதுமா? பொண்டாட்டிக்கு நல்ல புருஷனா இருக்க வேணாமா? இப்படி உத்தியோகத்தை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறியே, உன் பொண்டாட்டி உன்னை பத்தி என்ன நினைப்பா?
நினைக்கிறதுக்கு என்னங்க இருக்கு? இத்தனை வருஷமா வளர்த்து காப்பாத்தின அண்ணனை அரெஸ்ட் பண்ணியிருந்தாதாங்க தப்பா நினைச்சிருப்பேன். உத்தியோகம் என்னங்க பெரிய உத்தியோகம்? இந்த உத்தியோகம் போனா வேற உத்தியோகம்.
பொண்டாட்டிய நல்லா தயார் பண்ணி வச்சிருக்கடா.
கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
நீங்க போங்க, தேங்காய் உரிச்சிட்டு வந்துடுறேன். சரி.
சரிங்க.
எல்லாருக்குமே குடும்பம், பாசம், பந்தமெல்லாம் இருக்குது மிஸ்டர் சண்முகம். பாசம் தான் முக்கியம்னா அப்புறம் கடமை செய்யறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களை மாதிரி நல்ல ஆபீசர்ஸ் தான் நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை. அதனாலதான் உங்களோட ராஜினாமா கடிதத்தை மேலிடத்துக்கு அனுப்பாமலே வச்சிருந்தேன். நாளைக்கே டியூட்டில ஜாயின் பண்ண பாருங்க.
Yes sir.